Hi guys, welcome back to Breaking Goods channel. இந்த வீடியோ என்ன அப்டேட் பார்க்க போகிறோன்னா, சற்று முன் கிடைத்த முக்கிய தகவல் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பக்கத்தில் இருக்கிற அமராவதி ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி திறப்பு நடந்திருக்குன்னு சொல்லாங்க. கிட்டத்தட்ட கா சாயங்காலத்துலேருந்தே தண்ணி திறப்பு நடந்திருக்கு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளோவாக ஆகிட்டு இருக்குன்னு சொல்லாங்க. தண்ணி திறப்ப காரணத்தினால வெள்ள அபாயம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லாங்க. அதாவது கரையோர மக்கள்லாம் இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்குலாம் வந்து வெள்ள அபாயம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது கா நம்ம வந்து சாயங்காலம் போயிருந்தோம். சாயங்காலம் ஃபுட்டேஜை நீங்கள் பார்க்கலாம். சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே ஃப்ளோவில் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி நைட் வியூ, அதாவது ஏழு நாற்பது ஏழு ஐம்பதுக்குள்ளே அந்த வீடியோவை பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா லைட்டிங்லாம் போட்டு நல்லா ஃப்ளோவாக தண்ணி போயிட்டுருக்குன்னு சொல்லாங்க. கிட்டத்தட்ட தண்ணி வந்து பார்த்திங்கன்னா டேம் மழை பெஞ்சு அந்த சுற்றி இருக்க கேரளா பகுதி இருக்குது பாருங்கள், மறையூர் மூணாறு, அங்கே மழை பெஞ்சு அந்த டேமில் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அதனால தண்ணி நீர் திறப்பு வந்து நடந்திருக்குன்னே சொல்லாங்க. அண்மை செய்தியாக பார்த்துட்டு இருக்கீங்க. நீர் திறப்பு பயங்கரமாக நடந்துட்டு இருக்கு. அந்த காட்சிக்கு தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கணிப்பு என்னவா இருக்குன்னு கமெண்ட்டில் பதிவு விடுங்க. எல்லா தகவலும் தெரிஞ்சுக்க பிரேக்கிங் வுட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா தகவலும் இருப்போம். Thank you for வாட்சிங் டேஸ். பை வர்ஸ்.